அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால எல்லாருக்கும் குவார்ட்டர்லி எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் ஆஃப் டே தான் ஸ்கூலு. மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் இப்போ காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சால் போதும். அப்போ இன்னைக்கு காலையில் நான் வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி எடுக்கேன் சாம்பாருக்கு, இட்லி சாம்பாருக்கு தான். கத்திரிக்காய் வந்து இட்லி சாம்பாருக்கு இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரோட காய் நல்லா மிக்ஸ் ஆகிரும், வெந்துடும். அதனால தான் அப்போ அதுவும் வச்சுட்டு இதுக்கு வந்து தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்பிறகு உள்ளியும் கட் பண்ணி இதில் ஒன்றா போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இந்த சாம்பார் கூட வந்து நம்ம வந்து கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை இது பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும் காய். அதுக்கப்புறம் நான் சிறுபருப்பு இருக்குல்ல, பாசிப்பருப்பு, அதுதான் வேக வச்சு வச்சுருக்கேன். அது கூட நான் வந்து பல்லாரி தக்காளி அதையும் ஒன்றா போட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்குல்ல அதையும் போட்டுட்டு, இது கூட நம்ம வந்து இட்லி சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி இதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. தண்ணியும் தேவையான அளவு ஊற்றிட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் புளிக்கரைசல் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கிடுங்க, ரொம்ப ஒன்று ஊற்றாண்டாம். ஊற்றிட்டு இனி நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு தேங்காய்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த சாம்பாருக்கு நம்ம வந்து கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் கலந்து இதில் ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சு அதுக்கப்புறம் நம்ம தாளிசம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த இட்லி சாம்பார் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த இட்லி சாம்பாரை நம்ம செஞ்சிடலாம். நான் அதான் எனக்கு ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான வேலையில் எதுவும் இருந்ததுன்னா இந்த மாதிரி உள்ள ஒரு சாம்பார் வச்சோம்னா முடிஞ்சுது இட்லிக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ இட்லி பாத்திரத்தை எடுத்து அதில் மாவு ஊற்றி வச்சாச்சு. இட்லியும் வேகட்டும். ஒரு ஏர்த்தம்பழமும் நான் அவிச்சு வச்சுருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் தாளிசம் போட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, உள்ளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து சாம்பாரில் கொட்டி ஊற்றிடணும். ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இனி இட்லியும் வந்ததுக்கப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிடுதேன். எடுத்து வச்சுட்டு இட்லி, சாம்பார், ஏர்த்தம்பழம் இதுதான் இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. என் பையனுக்கு நான் இன்றைக்கி தான் கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாம்பாருக்கு பேர் என்னென்னா அர்ஜென்ட் சாம்பாருன்னு சொல்லிக்கலாம். நம்ம சட்டுன்னு வைக்கிறோம். ஏன்னா வீட்டில் எந்த காய் இல்லை, ஏதாச்சும் ஒரு காய் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தாலும் அந்த காயை வச்சு இதை மேனேஜ் பண்ணிக்கலாம் இந்த சாம்பாரை. அலைக்கும் சலாம்.